திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இரண்டாம் பத்தில் முதல் திருவாய்மொழி. இதில் நம்மாழ்வாருடைய எண்ணம் இப்படி இருக்கிறது. எம்பெருமான் மறைய நிற்க ஆழ்வார் ஒரு பெண் பிள்ளையாக தன்னை பாவித்து கொண்டு பறவைகளும் வாடை போன்றவைகளும் தம்மைப் போலவே துன்புறுவதாக எண்ணுதல். இது மாதிரி எண்ணி இந்த இந்த பதிகம் செய்யப்பட்டிருக்கிறது. கானல் மடநாராய் அன்னை மாறும் அமர் உலகும் துஞ்சிலும் நீ துஞ்சாயால் எம்மே போல் நீயும் நோயும் பயலைமையும் மீதூர திருமாலால் நெஞ்சம் பறித்து கொள்ளப்பட்டாயோ கூர்வாய அன்றிலே துணையோடு சேராது இறங்குதியால் எம்பிரானுக்கு ஆட்பட்ட எம்மே போல் நீயும் அரவணையான் திருவடியில் பட்ட தந்துழாய்த்தாமம் ஆசைப்பட்டாயோ. கனைகடலே விரும்பியவை கிட்டாததால் நீ முற்ற இராப்பகல் கண்துயிலாய் தீமுற்ற தென்னிலங்கை ஊட்டினான் தாழ்பயந்த யாம் உற்றது உற்றாயோ. தன்வாடாய் கடலும் மலையும் விசும்பும் துழாகின்ற நீ ஊழிதோறு ஊழி இராப்பகல் துஞ்சாயால் அடல்கொள்படை ஆழியம்பானை காண்பான் ஆசையினால் எம்போல் உடலம் நோயுற்றாயோ. ஊழிதோறு ஊழி உலகுக்கு நீர் கொண்டு அளிக்கும் நீராய் நெகிழ்கின்ற வானமே தோழியரும் யாமும் போல் நீயும் மதுசூதன் பெருமிட பெருமிடுக்கில் மயங்கி அவன்கண் பாசத்தால் நைந்தாயோ. முழுநிலவே நாள் மதியே மைவான் இருள் அகற்றாய் நைந்து நிற்கும் எம்மே போல் மயங்கி தேம்புதியால் ஆழிப்பெருமானார் கபடவார்த்தைகள் கேட்டு உன் இயற்பண்புகளை இழந்தாயோ.
கனை இருளே எம்பெருமான் நாரணர்க்கு மடநெஞ்சம் தோற்றோம் எம்மா எம் ஆற்றாமை சொல்லி அழிகின்ற எங்கள் நடுவே நீ வந்து வேற்றோர் வகையில் எமக்கு பொருந்தாவகை நின்று உன்னிலைமையில் மாறாது இருக்கிறாயே. மாநீர் கழியே இராப்பகல் துஞ்சிலும் நீ மருளுற்று துஞ்சாயால் உருளும் சகடம் உதைத்த பெருமானார் அருளின் பெருநசையால் ஆழாந்து நொந்தாயோ. நந்தா விளக்கமே செந்தாமரைத் தடங்கண் செங்கனிவாய் எம்பெருமான் அந்தாமத்தண்டுழாய் ஆசையால் வேகின்னாயோ. வேட்கை நோய் மெல்லாவி உள்வளர்த்த ஓவாது இராப்பகல் உன்பாலே வீழ்த்தொழிந்தாய் மாவாய் பிளந்து மருதிடை போய் மண்ணளந்த மூவா முதல்வா இனி எம்மை விட்டு அகலேலே. மூவா முதல்வா இனி எம்மை விட்டு அகலேலே அப்படின்னு பெருமாள்கிட்டே சொல்கிற மாதிரி இருக்கிறது இந்த கடைசி பாசுரம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.